விசிகவின் ஆறு வேட்பாளர்ல நான்கு வேட்பாளர்கள் பட்டியல் ஜாதிக்கான தனி தொகுதியில நிக்க வச்ச நாலு பேருமே கிரிப்டோ கிறிஸ்தவர்கள். விசிகவுடைய தொழில் நடைமுறையே, ஐ மீன் கட்ட பஞ்சாயத்து கட்சின்னு தான் அதுக்கு பேரு. சோ திரு AirportMoorthy பல முறை பலமாக விமர்சித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னால் வடசென்னையைச் சேர்ந்த மூத்த அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் இது செல்வ பெருந்தகைக்கும் தொடர்பு இருக்கிறது. அவர்களுக்கு அதை மறைக்கத்தான் இந்த என்கவுண்டர் நடந்தது. Thirumavalavan இன்றைக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக திமுகவின் ஊதுகுழல் என கொஞ்சம் தீவிரமாக விமர்சனம் செய்கிறார். ஏனென்றால் அவரை நம்பி பல பட்டியல் ஜாதி பறையர் மக்கள் போயிட்டு இளைஞர்கள் போயிட்டாங்க. இன்னைக்கு சோ விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது திமுகவிடம் எலெக்ஷன் பணம், அதுக்கப்புறம் மாசா மாசம் பணத்தை வாங்கிக்கிட்டு பட்டியல் ஜாதி மக்களை காட்டி கொடுக்கிறார்கள். இதை AirportMoorthy சுட்டி காட்டியதனால் பறையர்களுக்கு இவரை நம்பி இளைஞர்கள் போய் ஏமாறுகிறார்களே என்ற வருத்தத்தில் திரு AirportMoorthy பேச, தான் மட்டுமே பறையர் சமூகத்தின் ஏகபோக வாரிசாக இருக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இப்படி ஒரு வன்முறை கலாச்சாரத்தை தூண்டிவிடுகின்றனர்.
இப்போ AirportMoorthy அவர் வந்துட்டு டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி வந்துட்டு விசிகா நிர்வாகிகள் மூலமா தாக்கப்பட்ட காணொலிகள்லாம் வெளியில வந்துச்சு சார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவர் நள்ளிரவுல கைதுலாம் பண்ணியிருக்காங்க. அவர் இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தகவலாம் வெளியில வந்துட்டு இருக்கு. விசிகா நிர்வாகிகளுக்கு என்ன கோபம் சார் அவர் மீது?
விசிகவின் நான்கு ஆறு வேட்பாளர்ல நான்கு வேட்பாளர்கள் பட்டியல் ஜாதிக்கான தனி தொகுதியில நிக்க வச்ச நாலு பேருமே கிரிப்டோ கிறிஸ்தவர்கள். அவர்கள் இப்ப ஹிந்து பேரை வச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்கவங்க. வன்னியரசு, அப்புறம் வந்து இது அரக்கோணத்துல ஜான் ஜெபராஜ் மகன் கௌதம சன்னா, அதுக்கப்புறம் வந்து காட்டு மன்னார்குடி இவரு, இவங்க எல்லாருமே பிராக்டிசிங் கிறிஸ்டியன்ஸுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இது ஏமாத்துறாங்க. இன்னொன்னு, விசிகவுடைய தொழில் நடைமுறையே, ஐ மீன் கட்ட பஞ்சாயத்து கட்சின்னு தான் அதுக்கு பேரு. சோ திரு AirportMoorthy பல முறை பலமாக விமர்சித்துள்ளார். விசிக பட்டியல் ஜாதிக்கு குறை இது ஆதரவாக பேசாமல் திமுகவிற்கு சொம்பூதுவராக இருக்கிறார் என்பதை பல யூடியூப் காணொலிகளிலும் நேரடியாகவும் விமர்சனம் செய்தார். சோ இவர் டிஜிபி ஆபீஸ்ல நம்ம கும்பகோணம் பக்கத்துல மாகா ஸ்டாலின் என்ற ஒரு இது பஞ்சாயத்து தலைவருக்கு தாக்கப்பட்டுள்ளாருங்கிறதுக்கு அந்த கட்சியின் சார்பாக பாமக சார்பாக புகார் கொடுக்கிறப்ப இவர் ஆதரவுக்கு போயிருக்கார். சரி, திமுகல சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்குங்கிறத வேற யாரும் சொல்ல வேண்டாம். திரு Thirumavalavan சொல்லி இருக்கார், எங்க கட்சி கொடிய ஏத்த விடுறதில்லை, உட்கார்றதுக்கு சேரு போட மாட்டாங்க. சோ இப்ப திரு இவர் வேற கட்சியில இருக்கார், அவர் தனியாக பட்டியல் ஜாதி மக்களுக்காக உழைத்து வருபவர் AirportMoorthy. அவர்களுடைய குரலை எடுக்கிறார். அவர் ஒரு பிராக்டிசிங் வக்கீலாக பல பேருக்கு உதவிட்டு இருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் வந்து பல வக்கீல்களை உருவாக்கினார்னா இவர் பல பேருக்கு நேரடியாக சைட்டுக்கு போய் உதவுவார். வேற இவங்க குரல் மட்டுமே கொடுத்து விட்டு கிறிஸ்துவ மத ஏமாற்றத்திற்கு உதவுபவர்கள் விசிக. அதைத்தான் வந்து எதிர்த்துட்டு இருந்தாங்க. சோ இப்ப இவரை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறதுக்கு, அதாவது ஒரு ஏர்போர்ட் மூர்த்தியை அடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை எதிர்த்து குரல் கொடுக்கிற பல பேரு அதுக்கப்புறம் அடங்கிடுவாங்க. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலையிலேயே யார் காரணம் என்ன காரணம் என்பது இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நம்பர் ஒன் அக்யூஸ்டாக சேர்க்கப்பட்ட திருவேங்கடம் என்கவுண்டர்ல கொலை செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் கொலைய கத்தி அருவாளை வச்சு வெட்டி கொன்ன இடத்துல துப்பாக்கி வச்சிருக்கிறேன்னு காட்டிட்டு கூட்டிட்டு போனான்னா அங்க என்கவுண்டர்ங்கிறாங்க. இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னால் வடசென்னையைச் சேர்ந்த மூத்த அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் இது செல்வ பெருந்தகைக்கும் தொடர்பு இருக்கிறது. அவர்களுக்கு அதை மறைக்கத்தான் இந்த என்கவுண்டர் நடந்தது. இப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்திலையும் நடந்தது. வெங்கையவேலை பத்தி பேசினா நமக்கு தான் கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. இன்னொன்னு, அந்த இடத்துக்கு நேர்ல போய் ஒரு ஆறுதல் பேசுவதற்கு கூட திரு மு க ஸ்டாலினோ திரு உதயநிதி ஸ்டாலினையோ முடியல. ஏன் நம்ம இதுல கள்ளக்குறிச்சியில நடந்த திராவிட பானம் கள்ளச்சாராய விற்பனையில் அறுபத்தி எட்டு பேர் செத்து போனதுல கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் பட்டியல் ஜாதியை சேர்ந்தவர்கள். ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ அங்க போக. இதையெல்லாம் சுட்டி காட்டினா சுட்டி காட்டுற விமர்சகர்களை அல்லது AirportMoorthy யை போன்ற சிறிய கட்சிக்காரர்களை தாக்குவதுன்னு வச்சிருக்கார். கொஞ்சம் திரு இவர் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக எழுந்த Thirumavalavan இன்றைக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக திமுகவின் ஊதுகுழல் என கொஞ்சம் தீவிரமாக விசா விமர்சனம் செய்கிறார். ஏனென்றால் அவரை நம்பி பல பட்டியல் ஜாதி பறையர் மக்கள் போயிட்டு இளைஞர்கள் போயிட்டாங்க. இன்னைக்கு அவர்கள் விசிகால பறையர்களுக்கு உதவி செய்யாம Thirumavalavan ஏ என்ன சொன்னார், நீங்க எல்லாரும் ஜெயிக்கணும்னு சொன்னா நிறைய கேஸ் வாங்கணும். உடனே எல்லாம் கேஸ் வாங்குறதுன்னா ஐநூத்தி ஒண்ணு அன்லாஃபுல் அசம்பிளி எல்லாம் வாங்கக்கூடாது, தீவிரமான கேஸ் வாங்கணும் அப்படின்னு பேசினாரா இல்லையா? சோ எனவே அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்ட பஞ்சாயத்து மிரட்டி பணம் கொடுங்கிறது இது போன்ற விஷயங்கள் சர்வசாதாரணம். பட் இது AirportMoorthy யை அடிச்சதுங்கிறது மிக உச்சக்கட்டமாக, அதுவும் டிஜிபி அலுவலகத்தை வாசல்ல நடந்திருக்குன்னு சொன்னால் சென்னையில் எந்த விதமாக சட்டம் ஒழுங்கு இருக்கிறதுங்கிறது தெரியும். இதுல இதை கண்டித்து குரல் கொடுப்பதற்கு கூட கம்யூனிஸ்டுகளும் இவங்களும் வரலன்னு சொன்னால் தமிழகத்தில் திமு திமுக கூட்டணியில போய் சேர்ந்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடியை திமுக கம்யூனிஸ்டுகளுக்கு கொடுத்தேன்னு அபிடவிட்ல சொன்ன பிறகு அதை கம்யூனிஸ்டுகள் சொன்னார். இப்ப ரீசெண்டா திரு முத்தரசனை கேட்டா எங்களுக்கு பணம் கொடுத்தீங்கன்னு சொல்றீங்களே, பிசிகாக்கு கொடுத்தாங்க மதிமுக கொடுத்தாங்கிறார். ஆனா அவங்க எல்லாம் கணக்குல காட்டல, கேஷா வாங்கினாங்க. சோ விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது திமுகவிடம் எலெக்ஷன் பணம், அதுக்கப்புறம் மாசா மாசம் பணத்தை வாங்கிக்கிட்டு பட்டியல் ஜாதி மக்களை காட்டி கொடுக்கிறார்கள். இதை AirportMoorthy சுட்டி காட்டியதனால் அவர் மீது தாக்குதல் நடந்திருக்கு. அவர் கராத்தே கற்றவர், சின்ன கத்தியும் வச்சிருந்திருக்கார் போல் இருக்கு. தன்னை தாக்க வந்துட்டாங்கன்னு உடனே தடுப்புக்கு முயற்சி பண்ணி ஒரு சேஃப்டிக்கு கத்தி எடுத்தப்ப அங்க வந்தவர்களில் ஒருவர் காயம் பட்டுட்டார் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு நாடகத்துக்கு அவரை ஆஸ்பத்திரியிலையும் சேர்த்திருக்கார். இவரும் நேற்றைக்கு கைது, நடு இரவு கைது. இது என்ன வழக்கம்? இவர் என்ன ஓடி போறவரா? இவர் கட்சியை வச்சுக்கிட்டு இருக்கவர் எதற்காக நடுராத்திரியில போய் ஒருத்தரை கைது பண்றது? இன்னொன்னு, கைது பண்ணுவது என்று சொன்னாலே ஏழு வருடங்கள் அல்லது அதற்கு அதிகமாக தண்டனை பெறும் குற்றங்களில் இருந்தா தான் கைது பண்ண முடியும். ஆனா திமுக அரசிற்கு பிடிக்காதவங்க, கூட்டணிக்கு எதிரானவர்கள்னா எப்ப வேணா என்னைக்கு வேணா கைது பண்றது. இங்க இருந்து குஜராத்துக்கு போய் ஜான் ரவிங்கிற பிஜேபி ஆதரவாளரை கைது பண்ணார்கள். கஸ்தூரியா ஹைதராபாத்ல போய் கைது பண்ணாங்க. ஆனா சென்னையில இருக்கிற பொன்முடியை இன்னி வரைக்கும் கைது பண்ணல, ஒழுங்கான எஃப்ஐஆர் கூட போடல. இன்னும் சைதை சாதிக்னு பெண்களை அசிங்கமா பேசினா திமுக தொண்டரை கைது செய்யவில்லை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு மீது எஃப்ஐஆர் போடல. சோ இந்த திமுக ஆட்சி என்பது தமிழர்களை வஞ்சிக்கும் தமிழர் விரோத ஆட்சியாக இருக்கிறது. அதன் உச்சகட்டம் தான் AirportMoorthy யின் தாக்குதல்.
இல்ல, பட்டியலினத்திற்கு நான் மட்டும் தான் தலைவர் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறார் சார் Thirumavalavan. ஏன்னா தன்னை மீறி யாரும் வரக்கூடாது அப்படின்ற எண்ணத்துல தான் இது போல செயல்படுறாரு.
கண்டிப்பா அந்த செயல்பாடு அவருக்கு இருக்கு. அதாவது பட்டியல் ஜாதியில இன்னைக்கு தமிழகத்துல இருக்கிறதுல மிகப்பெரிய அளவுல பறையர்கள் பெரும் சமூகம் வரும், கிட்டத்தட்ட அறுபது சதவீதம். அதற்கு வடமாநில வட மாவட்டங்களில் தான் தான் ஏகபோக உரிமையாளர்னு அவர் நினைக்கிறார். அவருக்கு பின்னால் கிறிஸ்தவ சர்ச் இருக்கு. கிறிஸ்தவ சர்ச்சின் கைக்கூலியாகத்தான் அவர் செயல்பட்டு வருகிறார். ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுல அதாவது லயோலா காலேஜ்ல All India Catholic Student Union எனப்படும் ஐகஃப் உடைய ஒரு அம்பேத்கர் பற்றிய கட்டுரை போட்டியில் அன்னைக்கு அதில் கலந்து கொண்டு விவேகானந்தர் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த திரு மா வெங்கடேசன், இன்றைக்கு எழுத்தாளர் மா வெங்கடேசன் கலந்து கொண்டு இரண்டாம் பரிசு வாங்கினார். விழாவிற்கு கல சிறப்புரையாற்ற வந்த Thirumavalavan அங்க கொடுத்த பரிசு புத்தகம் எல்லாமே கிறிஸ்தவ மதமாற்ற புத்தகங்கள். இதை கொடுத்துட்டு தனியா பேசுறப்ப நீ ஏன் இன்னும் பறையரா இருக்க என்று என்னை கேட்டார் என்று மா வெங்கடேசன் பதிவு செய்திருக்கார். இது ரெண்டாயிரத்தி ரெண்டு. எனவே அந்நிய மதமாற்ற சக்திகளின் கைகூலிகளாக வேலை செய்து கொண்டு இதை பண்ணிட்டு இருக்காரு. இன்னொன்னு, கோயம்புத்தூரை சேர்ந்த இன்னொரு பட்டியல் ஜாதி பிரிவினர், இவர் ஒரு பக்கம் இது கிறிஸ்தவ மதமாற்ற சக்திகளிடம், இன்னொரு இன்னொரு பக்கம் தாலிபானிய முஸ்லிம் மதமாற்ற சமூகத்திடம் மிகப்பெரிய அளவில் பெட்டி வாங்கி ரெண்டாயிரம் கோடி சேர்த்திருக்கார் அப்படின்னு Thirumavalavan பேர்ல குற்றம் சொன்னாங்க. நம்ம கிட்ட ஆதாரம் இல்லை. ஆனால் சமீபத்தில் திரு annamalai வெளியிட்ட ஒரு தகவலின்படி எட்டு கிரவுண்ட்ல வேளச்சேரியில் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி Thirumavalavan உக்கு சொந்தமாக இருக்கிறதுன்றாங்க. வேளச்சேரியில ஒரு பள்ளின்னா குறைந்தபட்சம் நாலு கிரவுண்ட்னா இப்ப இடத்துக்கு மாத்திரம் முப்பத்தி ரெண்டு கோடி, பில்டிங் எல்லாம் சேர்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது கோடி. இவர் எந்த வேலைக்கும் போகாம எப்படி இந்த ஐம்பது கோடியை சேர்த்தார்னு தெரியாது.
ஏற்கனவே விசிகாவுடைய தலைமை அலுவலகம்ங்கிறது அசோக் பில்லர்ல இருந்து வடபழனி போற வழியில இருக்கிற இடத்துல கட்ட பஞ்சாயத்து பண்ணி மிரட்டி பிடுங்கப்பட்டு வழக்கு நடந்த இடம். அதுக்கப்புறம் ஏதோ பேச்சுவார்த்தை பண்ணி முடிச்ச இடம். சோ இவர்கள் அடுத்தவர் நிலங்களை பிடுங்கியும் கட்ட பஞ்சாயத்தும் பண்றவங்க. பறையர்களுக்கு இவரை நம்பி இளைஞர்கள் போய் ஏமாறுகிறார்களே என்ற வருத்தத்தில் திரு AirportMoorthy பேச, தான் மட்டுமே பறையர் சமூகத்தின் ஏகபோக வாரிசாக இருக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இப்படி ஒரு வன்முறை கலாச்சாரத்தை தூண்டிவிடுகின்றனர். விடுதலை சிறுத்தைகள் பறையர் மக்களை ஏமாற்றி இன்றைக்கு கிறிஸ்தவ மதமாற்ற ஏஜென்ட்டாக செயல்படுகிறார்கள். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஸோ இப்போ தமிழக அரசியல என்டிஏ கூட்டணியில இருந்து ஒரு பரபரப்பான சம்பவம் வந்துட்டு இருக்கு. அதாவது OPanneerselvam விலகியதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் விலகியிருக்காரு. அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவர் மேல வச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகல இருந்து Sengottaiyan அவருடைய ஆதரவாளர் எல்லாத்தையும் பொறுப்புல இருந்து நீக்கியிருந்தாரு EdappadiPalanisamy. அவர் இப்போ டெல்லிலாம் போயிருக்காரு. தமிழகத்துல திமுக எதிர்க்கும்னு சொல்லப்பட்டது. ஆனா இப்போ எந்த நிலைமையில சார் என்டிஏ கூட்டணி போயிட்டு இருக்கு சார்?
இல்ல, ரெண்டு விஷயம். அதிமுக என்ற கட்சி தொடங்கறதுக்கு காரணமே திமுக திராவிட முன்னேற்ற கழகம், தீய சக்தி, கருணாநிதி என்ற ஊழலின் உச்சக்கட்ட மன்னரான அந்த கட்சியை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு தான் திரு எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கினார். எம்ஜிஆருக்கு பிறகாக ஜெயலலிதா இதை நடத்தினார். இவங்க எல்லாரும் மீண்டும் மீண்டும் சொன்னது தீய சக்தி கருணாநிதி, அவருடைய கட்சி திமுக. அப்படி இருக்கும் பொழுது திரு நீங்க சொன்ன இவர் வந்து முதல்ல தேனியை சேர்ந்த நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் திரு ஸ்டாலினை அவர் வாக்கிங் போற அந்த தியோசாபிக்கல் சொசைட்டில போய் தொடர்ச்சியாக ரெண்டு நாள் வாக்கிங் போது சந்திக்கிறார். அதன் பிறகு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு முதல் நாளே போய் அவருடைய அண்ணன் திரு மு க முத்துக்கு விசாரணைக்கு போனார். நான் ஆக்சுவலாக நமக்கு வந்த செய்தி, திரு ஓபிஎஸ் அவர்கள் தான் முதலமைச்சர், தான் அதிமுக அமைச்சராக இருந்த பொழுது சம்பாதித்த பல ஆயிரம் கோடிகளில் ஒரு மூவாயிரம் கோடி பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷனிலும் ஒரு ஆயிரம் கோடிக்கு மேல் காசாகிராண்டவிலும் மாட்டிக்கொண்டிருக்கிறது. அவற்றை மீட்டு தர வேண்டும் என கேட்டு ஸ்டாலினிடம் போனார் என்றும், ஸ்டாலின் தன்னுடைய வெற்றிக்கு உதவ வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. திமுக ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் சொன்னால், ஒரு பக்கம் திரு கமலஹாசன், இன்னொரு பக்கம் அமமுக, இன்னொரு பக்கம் நாம் தமிழர்னு சொல்லி திமுகவுடைய B team Sebastian Simon. So இது எல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த முறை திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பது தெளிவாக, அதாவது சத்தியம் டிவி எடுத்த டிவி ஒளிபரப்பு பிரகாரமே எந்த தொகுதியில போய் கேட்டாலும் திமுகவினர் கட்ட பஞ்சாயத்து பண்றது, மிரட்டுவது என்று நடக்கிறது என்று உள்ளூர் எம்எல்ஏவின் மேலும் கவுன்சிலர்கள் மேலும் மிகப்பெரிய அளவில் அதிருப்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் டிவி சொல்லுது. சத்தியம் டிவி என்பது திமுக ஐ மீன் கிறிஸ்துவ போதகர் மோகன் சி லாசரஸ் நடத்தும் மிகப்பெரிய அளவில் திமுக ஆதரவு சேனல். சோ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வச்சுக்கிட்டா பாஜக தனியாக பதினெட்டு புள்ளி மூணு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கு. அதிமுக இருபத்தொன்னு புள்ளி ஆறு, ரெண்டையும் கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஒன்பது சதவீதத்தை தாண்டுது. இன்னைக்கு விஜய்க்கு குறைந்தபட்சம் உங்களுக்கு பத்து பத்துல இருந்து பதினஞ்சு சதவிகிதம் வரும் என்கிறார்கள். திரு செபஸ்டியன் சீமானுக்கு எட்டிலிருந்து அஞ்சு சத மூணுல இருந்து அஞ்சு சதவீதமா குறையுங்கிறாங்க. சோ இப்படி நான்கு முனை போட்டியில முப்பத்தஞ்சு சதவீதம் வாங்கிட்டா ஜெயிக்க முடியும். அதிமுக பாஜக கூட்டணி முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேப்பர்ல இருந்தா கூட இப்போ ஓபிஎஸ் அங்கிருந்து ரெண்டு கூட்டணியிலும் இல்லை. சோ எனவே ஓபிஎஸ்ஐ சேர்ப்பது நல்லது. ஆனால் அவர்களை அதிமுக சேர்க்காட்டா கூட பாஜக கூட்டணியில வைக்கணும். எம்ஜிஆர் காலத்திலேயே எம்எல்ஏவாக இருந்து ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணணும்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போகணும்னு ஆசைப்படுவார். நார்மலாக இதர் ஆலந்தூர்லயோ இல்லாட்டி பல்லாவரம் பிள்ளையார் கோயில் கிட்ட ஆரம்பிச்சாங்கன்னா எங்க எந்த தொகுதியில எந்த இடத்துல மீட்டிங் போடணும், அதுல யார் யார் தலைமை தாங்கணும், இது அத்தனையும் மேப் போட்டு கீழ் லெவல்ல இருக்கிற கான்டாக்டை வச்சு நடத்தி காட்டியவர் Sengottaiyan. எனவே அவருக்கு தமிழகம் முழுக்க ஒரு மதிப்பு உண்டு. அதே போல கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த கொங்கு வேளாளர் சமூகத்தில் நல்ல அந்த அந்தஸ்து கொண்டவர். கிட்டத்தட்ட திரு இபிஎஸ் மற்றும் annamalai அதே சமூகம். அதனால இபிஎஸ் இன்னைக்கு இபிஎஸ் இதே பிடிவாதம் பிடித்தால் மேபி அதிமுக இபிஎஸ்ஐ நீக்கிவிட்டு Sengottaiyan தலைமையில் ஒன்று எல்லோரும் ஒன்று சேர்வார்களா என்ற பயம் கூட வருகிறது. ஆனால் இவையெல்லாம் மிகைப்படுத்த ஊகமாக இருந்து இபிஎஸ் அவர்கள் அனைவரையும் பாஜக கூட்டணியில வர வச்சு ஒன்றிணைத்து இன்னைக்கு பல இடங்கள்ல என்ன ஆகுதுன்னா, திரு ஜே வி சி ஸ்ரீராம் இது மகாராஷ்டிரா தேர்தலுக்கு முன்னாலும் டெல்லி தேர்தலுக்கு முன்னாடி சில விஷயங்களை மிக தெளிவாக சொன்னார். அதாவது டெல்லியில என்ன சொன்னார்னா, நீங்க பாஜக தன்னுடைய ஒரிஜினல் ஹிந்துத்துவா அல்லது பாரத் மாதா கே ஜெயை விட டெல்லியின் ஆட்சி மிக மோசமான ஆட்சி, வர்ற குடிநீர் அப்படியே செம்மண் கலர்ல வருது, இது ஸ்கூல்கள் மிக மோசமாக உள்ளது, ஹாஸ்பிட்டல்கள் மிக மோசமாக உள்ளது, இதை பேசணும்னு சொன்னார். அதே மாதிரி கேண்டிடேட் செலெக்ஷனையும் சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல வெற்றி பெற்ற திமுக திமுக அதிமுக நூத்தி முப்பத்தி நாலு சீட்டும் தொண்ணூத்தாறு சீட்டை கூட்டணியாக தொண்ணூறு சீட்டோ என்னமோ திமுக வெற்றி பெற்றது. ஆனால் ரெண்டு பேருக்கும் இந்த கூட்டணி வித்தியாசம் மூணு லட்சம் ஓட்டு தான். அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலன்னு போட்டீங்கன்னா ரெண்டாயிரம் ஓட்டுன்னு தான் வச்சுக்கணும், சில தொகுதியில அதிகம் ஜாஸ்தி. எனவே இந்த பிரியற ஓட்டுகள் மிக மிக முக்கியம். இதை ஓபிஎஸ் எடுக்கணும், என் கட்சி என் கையில இருக்கணும், அப்பதான் என்னை காப்பாத்திக்க முடியுங்கிறது ஒரு நோக்கமும், ஊழல் வழக்குகளை நான் போட மாட்டேன்னு ஸ்டாலின் உறுதிமொழி கொடுத்திருக்கார் என்பதாக இன்னொரு செய்தியும் இருப்பதால் தான் இப்படி நடக்கிறதுங்கிறாங்க. நிச்சயமாக டெல்லி இன்னும் தீவிரமாக இயங்க வேண்டும். இன்னொன்னு, தமிழ்நாடு ஃபுல்லா Sengottaiyan உக்கு தொண்டர்கள் ஆதரவு இருக்கிறதும் வெளியே வருகிறது. அடுத்த சில நாட்களில் பல மாற்றங்களை நாம் பார்க்கலாம்.